மனமை ஊராட்சி லிங்கமேடு பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றிய எம்எல்ஏ பாலாஜிக்கு நன்றி தெரிவித்த அப்பகுதி மக்கள். செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் ஒன்றிய மணமை ஊராட்சியில் 2 நியாய விலைக் கடைகள் இயங்கி வருகிறது. சிவராஜபுரம், லிங்கமேடு உள்ளிட்ட பகுதிகளில் 200க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் உள்ளன. இங்கு வசிப்பவர்கள் ரேஷன் கடைக்கு செல்ல வேண்டும் என்றால் 4 கிலோமீட்டர் நடந்துதான் செல்ல வேண்டிய நிலை இருந்து வந்தது. இதனையடுத்து லிங்கமேடு பகுதியில் பகுதி நேர நியாய விலைக் கடை வேண்டும் என்ற கோரிக்கையை திருப்போரூர் எம்எல்ஏ பாலாஜியிடம் அப்பகுதி மக்கள் முன்வைத்தனர். மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று திருப்போரூர் சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் 7 லட்சம் மதிப்பில் புதியதாக கட்டி முடிக்கப்பட்ட நியாய விலைக் கடையில் பொருட்கள் வழங்குவதில் தாமதம் ஏற்பட்டது. 200 குடும்ப அட்டைகளுக்கு மேல் இருந்தால் மட்டுமே பகுதி நேர நியாய விலைக் கடையில் பொருட்கள் வழங்கப்படும் என்ற அறிவிப்பை அடுத்து திருப்போரூர் எம்எல்ஏ எஸ் எஸ் பாலாஜியின் சீரிய முயற்சியால் துறை சார்ந்த அதிகாரிகளிடம் பேசி 180 குடும்ப அட்டைகள் உள்ள இப்பகுதியில் பகுதி நேர நியாய விலைக் கடையில் பொருட்கள் வழங்கலாம் என்ற ஆணையை பெற்றுத் தந்தார். அதனைத் தொடர்ந்து நியாய விலைக் கடையில் பொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக திருப்போரூர் MLA Balaji, Thirukazhukundram chairman RT அரசு, முன்னாள் எம்எல்ஏ we Tamilmani ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களுடன் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து ரேஷன் பொருட்களை அப்பகுதி மக்களுக்கு வழங்கினார். அதனைத் தொடர்ந்து மணமை அரசு ஆதிதிராவிட நல மேல்நிலைப் பள்ளியில் மாணவ மாணவியருக்கு விலையில்லா மிதிவண்டியினை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் செல்வகுமார், ஒன்றிய துணை சேர்மன் SA Pachaiyappan, மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் விஜயகுமார், ஒன்றிய பொறுப்பாளர்கள் MK Dinesh, Jagadish, ward உறுப்பினர்கள், SMC குழுவினர் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.